நெல்லை நெல்லையப்பர் கோவிலில் சன்னதி தெருவில் ஐயப்ப தேவ சங்கத்தின் சார்பில் 1008 விளக்கு பூஜை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு சுவாமி ஐயப்பரை விளக்கேற்றி வழிபாடு செய்தனர். திருவிளக்கு பூஜை நடைபெறும் பகுதியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஐயப்ப விக்கிரகத்திற்கு இஸ்லாமியர் ஒருவர் சாம்பிராணி புகையிட்டு வழிபாடு சென்ற சம்பவம் அனைவரிடத்திலும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. தமிழகத்தில் உள்ள ஐயப்ப தேவ சங்கங்களில் பழமையான சங்கமாக திகழ்வது நெல்லை டவுன் பகுதியில் அமைந்துள்ள ஐயப்ப தேவ சங்கம். இங்கு கார்த்திகை 1ஆம் தேதி முதல் பல்வேறு வழிபாடுகள் நடத்தப்பட்டு வருகின்றது. அதன்படி 53வது ஆண்டாக நடைபெறும் லட்சார்ச்சனை விழா கடந்த 17ஆம் தேதி துவங்கியது. நாள்தோறும் சுவாமி ஐயப்பனுக்கு சிறப்பு பூஜைகளும் சிறப்பு வழிபாடுகளும் நடத்தப்பட்டு வந்த நிலையில் திருவிழாவின் கடைசி 3 நாட்கள் மிக பிரசித்தி பெற்ற பல்வேறு நிகழ்வுகள் நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி நெல்லையப்பர் கோவில் சன்னதியில் முன்பு உள்ள சாலையில் 1008 விளக்கு பூஜை நேற்றைய தினம் நடைபெற்றது. இதற்காக சுவாமி நெல்லையப்பர் சன்னதி தெருவில் ஐயப்பன் விக்கிரகம் பல்வேறு வண்ண வாசனை மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்ததைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு சுவாமி முன்பு திருவிளக்கு ஏற்றப்பட்டது. திருவிளக்கு பூஜை நடைபெற்ற இடத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு உலக நன்மை வேண்டி அமைதி வேண்டியும் ஐயப்பரை பிரார்த்தனை செய்து திருவிளக்கு ஏற்றி வழிபாடு நடத்தினர். சுவாமி நெல்லையப்பர் கோவில் அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஐயப்பன் விக்கிரகத்திற்கு அவ்வழியாக சென்ற இஸ்லாமியர் ஒருவர் சாம்பிராணி புகையிட்டு வழிபாடு நடத்தியது அனைவரிடமும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. தொடர்ந்து திருவிளக்கு பூஜையில் நிறைவாக சுவாமி நெல்லையப்பர் மற்றும் திருவிளக்கிற்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.